வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நல்ல ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ ஓப்பனிங்ல இருந்தே குடுத்துட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி 50 ஒரு 130 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த கொடுத்திருக்கு. பட் பேங்க் நிஃப்டி இன்னைக்கு டேல கிட்டத்தட்ட 1% வரைக்கான ஏற்றத்த டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பிரைவேட் வங்கி பங்குகள் அண்ட் இந்த பிஎஸ்யூ வங்கி பங்குகள், அதுவும் குறிப்பா பிஎஸ்யூ வங்கி பங்குகள் இன்னைக்கு டேல தரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதே சமயத்துல பிரைவேட் வங்கி பங்குகளான HDFC bank almost ஒரு 1% ஒரு ஏற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. ஐசிஐசிஐ பேங்க் பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ், அதே மாதிரி ஆக்சிஸ் இன்னைக்கு டேல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒரு 2% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இண்டஸ்இண்ட் பேங்க் நல்ல ஏற்றம். ஆல்மோஸ்ட் வந்து பிரைவேட் லார்ஜ் கேப் வங்கி பங்குகள்ல இன்னைக்கு எந்த விதமான ஒரு வீழ்ச்சியும் ஏற்படலை. ஸோ பிரைவேட் பேங்க் இண்டெக்ஸே ஓவராலாக பார்க்கும்போது 1% வரைக்கான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதே சமயத்தில் பிஎஸ்யூ வங்கி பங்குகளான ஸோ இந்த SBI, Punjab National Bank and இந்த பேங்க் ஆஃப் பரோடா மற்றும் இருக்கக்கூடிய மற்ற பிஎஸ்யூ வங்கி பங்குகளும் இன்னைக்கு டேல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மார்க்கெட்டையும் பார்த்தீங்கன்னா தூக்கி நிறுத்தியிருக்காங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட ட்ரெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து இந்த அக்டோபர் மாதம் வந்து சேஞ்ச் ஆயிருச்சு. ஸோ போன செப்டம்பர், அதுவும் குறிப்பாக வந்து செப்டம்பரோட எண்டு கிட்ட பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து செல் ஆஃப் ஏற்பட்டது. இந்த செல் ஆஃப்ல பெரிய அளவுக்கு வந்து பங்களிச்சது யாருன்னா எஃப்ஐஐஸ் தான். ஸோ அதுக்கப்புறம் எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் பெருசாக வந்து விற்கலை, ரொம்ப கம்மியாக தான் வந்து விற்றாங்க. இப்போது ஆல்மோஸ்ட் வந்து பையிங் சைடுக்கு மாறிட்டாங்க. அதனால மார்க்கெட்லேயும் பெரிய ஒரு ப்ரெஷர் இல்லாமல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பழைய ஒரு ஹையை நோக்கி பார்த்தீங்கன்னா இப்போது நிஃப்டி 50யும் வந்து ரைஸ் ஆகி வந்துட்டு இருக்கு. நேற்று கூட எஃப்ஐஐஸ் வந்து நம்ம மார்க்கெட்டில் பாசிட்டிவாக இருந்திருக்காங்க. ஸோ தொடர்ந்து இருப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா செப்டம்பரில் ஸ்டார்டிங் பார்க்கும்போது இப்படி தான் இருந்தாங்க. ஆனால் லாஸ்ட் ஒரு 10 நாள் அதிரடியாக வந்து விற்று நம்ம மார்க்கெட்டையும் கொஞ்சம் இறக்கி கீழே கொண்டு வந்தாங்க. ஸோ ரொம்ப நாளாக நம்ம மார்க்கெட்டில் ஒரு கன்சாலிடேஷன் தான் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இன்னுமே பல பங்குகள் பார்த்தீங்கன்னா ப்ரெஷரில் தான் இருக்குது. ஸோ அதனால் டக்குன்னு இந்த இடத்த விட்டு எங்கேயும் போயிடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இடப்பட்ட டைமில் நமக்கு கிடைக்கிற வாய்ப்பை கரெக்டாக வந்து பயன்படுத்துறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அடுத்தது TCS பற்றியான ஒரு 2 அப்டேட் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதலாவது பார்த்தீங்கன்னா ஸோ TCSஓட லே ஆஃப் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி TCSல இன்றைக்கி ஏதாச்சும் ஒரு பெரிய சம்பவம் ஏற்பட்டிருக்கான்னு கேட்டால் பெருசாக ஏற்படலை. ஒரு 1% வரைக்கான ஒரு இறக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி TCSல வந்து ஏற்பட்டிருக்கு. நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா நேற்று ஸோ பெருசாக சம்பவம் வராது, ஸோ மேபி பாசிட்டிவாக பர்ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இது நெகட்டிவாக தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கு. அதுவும் 1% வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஸோ இதையும் வந்து நான் நேற்று டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். மார்க்கெட்டில் என்ன வேணால் நடக்கலாம், பட் நம்மளோட எதிர்பார்ப்பு இப்படி இருக்குது அப்படின்னு தான். ஸோ ஒரு ரிசல்ட் மேபி ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக TCS போட்டு இன்றைக்கி டெய்லி அடிச்சிருப்பாங்க.
ஸோ என்னுடைய எதிர்பார்ப்பின்படி TCSஓட ரிசல்ட் எல்லாம் பெருசாக ஒஸ்ட் இல்லை. இது நேற்றே நம்ம பெருசாக டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி ஜஸ்ட் ஒரு 1% இறங்கியிருக்கு. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து எந்த ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியும் பார்க்கல. ஏன்னா ஆல்ரெடி வந்து நான் என்ட்ரு ஆகிட்டேன் அப்படிங்கிறது நம்ம நண்பர்கள் பலருக்கும் வந்து தெரியும். ஸோ மேபி புதுசாக யாராச்சும் பார்க்குற மாதிரி இருந்தால் ஒரு 1 மந்த் முன்னாடி என்ன டிஸ்கஸ் பண்ணோம் அப்படிங்கிறத கொஞ்சம் வந்து பழைய வீடியோவை தேடி பாருங்கள். ஸோ உங்களுக்கான ஒரு பதில் கிடைக்குங்கிறத சொல்லிக்கிறேன். அடுத்தது ஸோ TCS பண்ணது நியாயமா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன்று நெகட்டிவாக பார்க்க போகிறோம், இன்னொன்று ஒரு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் அப்டேட் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸோ TCSஓட இந்த HR head பார்த்தீங்கன்னா சுதீப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ நாங்கள் வந்து இந்த லே ஆஃப் பண்ண போகிறோம்னு சொன்னதுக்கப்புறம் வெறும் 6000 பேரை மட்டும்தான் வேலையை விட்டு நிறுத்தியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் இந்த சமூக வலைத்தளங்கள்லாம் நிறைய பேரை நிறுத்தின மாதிரி வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து சுத்தமாக பொய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 18,500 பேரை புதுசாக வந்து நாங்கள் நியமனம் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டும் இந்த HR head பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் ஸோ இந்த ஐடிக்குன்னு ஒரு யூனியன் இருக்கும். அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட ரிப்போர்ட்லேயே வந்து எவ்வளோ எம்ப்ளாயிஸ் இருக்காங்க அப்படிங்கிற டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப வந்து முரணான ஒரு பதிலை வந்து TCS தலைமை வந்து சொல்லிட்டு இருக்கு அப்படின்ட்டும் அவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ இந்த லே ஆஃப், அதாவது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா இந்த வேலையை விட்டு தூக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த குவார்ட்டரில் மட்டும் 19,755 பேரை வந்து வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. இந்த 3 மாசத்துல அவங்க என்ன சொன்னாங்க, 12,000 பேர் வரைக்கும் நாங்கள் வேலையை விட்டு தூக்குவோம்னு சொன்னாங்க. ஆனால் 19,755 பேரை பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு தூக்கி இருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பெரிய ஒரு கவுண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி போன குவார்ட்டரில் 6,13,069 எம்ப்ளாயிஸ் வந்து இந்த TCSல இருந்திருக்காங்க. இப்போ 5,93,314 பேர் தான் இந்த ரெண்டாவது குவார்டர் முடிவின் அடிப்படையில் மொத்த தொழிலாளர்கள் வந்து இருக்கிறதாவும் டேட்டா வந்திருக்கு. ஸோ இது எந்த வகையில் நியாயம் தெரில. ஸோ நியாயம் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அவங்க ஸோ என்ன ஆக்சுவலாக நடந்திருக்கோ அதை கூட வந்து பேசலாம். பட் அதை பேசாமல் வெறும் 6000 பேரை தான் நாங்கள் இது பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. பட் இங்கே அவங்க சொன்னதுக்கும் அதிகப்படியான எம்ப்ளாயிஸை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்கங்கிற ஒரு கிளியரான ஒரு இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த TCSஓட ரிப்போர்ட் மூலியமாகவே வந்து தெரிய வருது. ஸோ ஒரு பக்கம் இவங்களை மாதிரி ஒரு நியாயவான்கள் இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். ஸோ இவனை வந்து நம்பலாம். ஸோ இந்த நம்ம முன்னாடி இருந்து என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்னா, ஸோ நியாயம் தர்மம் ஷேர் மார்க்கெட்டில் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த பணம் அதிகமாக புழங்கக்கூடிய ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த நியாயம் தர்மத்துக்கெல்லாம் வேலையே இல்லை. அப்படி நம்ம நியாயம் தர்மம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சோன்னா டெஃபினட்டாக ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளேயே நம்ம வரக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். ஸோ இவன் நல்லவன், இவன் நல்ல குரூப், இவன் மேலே நம்ம எப்போவுமே வந்து முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அணுகுமுறை. இது சிம்பிளான ஒரு அணுகுமுறை. அவனுக்கு இருக்கக்கூடிய நல்ல பேரை வச்சு ஸோ இவன் பார்த்தீங்கன்னா நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி ஸோ கண்ணை மூடி அந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஒரு முறையை நான் கண்டிப்பாக வந்து எதிர்ப்பேன். ஸோ அது உங்கள் நண்பர்கள் நிறைய பேத்துக்கும் வந்து தெரியும். ஸோ அப்படி எதிர்க்கணும். ஏன்னா எதிர்க்காம இவன் நல்லவன் அப்படின்ட்டு கண்ட நேரத்தில் பணத்தை தூக்கி போட்டுட்டு இருந்தோம்னா டெஃபினட்டாக அதற்கான ஒரு பின் விளைவுகளை நம்ம சந்திக்க நேரிடும். நம்ம இந்த மார்க்கெட்டில் என்ன பண்ண வந்திருக்கோம்? பணம் சம்பாதிக்க வந்திருக்கோம். நியாயம் தர்மம் பேசுறதுக்கு வரல. ஸோ வரோம், ஒரு நல்ல இடத்துல நமக்கு இந்த பங்கு கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பங்கை நம்ம வாங்குறதுக்கு வந்து முடிவு பண்ணலாமே தவிர, ஸோ இவன் நல்லவன் வல்லவன் அப்படின்ட்டு நம்ம முதலீடு செய்யறது ஒரு தவறான ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இதில் கண்டிப்பாக பல பேருக்கு மாற்று கருத்து இருக்கும். அதை பற்றி எந்த கவலையும் எனக்கு இல்லை. ஸோ என்னுடைய கருத்தை இந்த இடத்துல நான் வைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா TCS கிட்ட இருந்து அடுத்த ஒரு அப்டேட். இது என்ன அப்டேட் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ TCS ஒரு மிகப்பெரிய ஒரு பிளானை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் டேட்டா சென்டர் பிளான். ஸோ இன்னும் ஒரு 18லேருந்து 24 மாதம், அதாவது ஒரு 2 வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா TCS வந்து இந்த புதுசாக கிரியேட் பண்ண இந்த TCS AI சப்சிடரியிலேருந்து ரெவன்யூவை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த டேட்டா சென்டரும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக வந்து நாங்கள் அதை பெருசாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 5லேருந்து ஒரு 6 வருடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா 1 ஜிகாவாட் கெப்பாசிட்டியை வந்து நாங்கள் இன்ஸ்டால் பண்ணுவோம் அப்படின்ட்டு TCS தரப்புலேருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதற்கான செலவு எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட $6 பில்லியன் வந்து TCS investment பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த டேட்டா சென்டர் அமைக்கிறது ரொம்பவே வந்து காஸ்ட்லி, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்போ கரண்ட்டாக இந்தியாவோட கெப்பாசிட்டி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வெறும் 1.2 ஜிகாவாட் கெப்பாசிட்டி தான். குமுலேட்டிவாக எல்லா நிறுவனங்களும் சேர்த்தி இந்த அளவுக்கு தான் வந்து கெப்பாசிட்டியை வச்சுருக்காங்க. பட் இப்போது TCS ஒரே நிறுவனமாக பார்த்தீங்கன்னா 1 ஜிகாவாட் கெப்பாசிட்டியை இன்ஸ்டால் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸாக வந்து பார்க்குறேன். அதே சமயத்தில் நம்ம ரிலையன்ஸ் நிறுவனம், ஸோ அவங்க இதுக்கு முன்னாடியே வந்து அந்த அப்டேட்டை கொடுத்துட்டாங்க. ஸோ TCSஓட பிளான் 1 ஜிகாவாட் வரக்கூடிய ஆண்டுகளில் அதை வந்து அமைப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ரிலையன்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா 6 ஜிகாவாட் பார்த்தீங்கன்னா டார்கெட்டாக வச்சுருக்காங்க. இதற்கான பேச்சுவார்த்தை NVIDIA and AMD கூடயும் வந்து இவங்க பேசி முடிச்சிருக்காங்க. ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஸாக 1 ஜிகாவாட் டேட்டா சென்டரை ரிலையன்ஸ் வந்து அன்வீல் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச பெரிய ஒரு டேட்டா சென்டரை வந்து ரிலையன்ஸ் அமைப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ டெக்னாலஜி அப்படி வேற இடத்த நோக்கி வந்து நகருது. அதுக்கு டெஃபினட்டாக TCS வந்து அடாப்ட் பண்ணுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை என்கிட்ட இருக்குது. இதை நான் கன்சிடர் பண்ணும்போதே உங்க கூட டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா ஸோ இப்போது TCS வந்து என்னதான் இந்த அவுட் சோர்சிங் பிஸ்னஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் இதானாலும் அடுத்த கட்ட டெக்னாலஜியை நோக்கி நகருவாங்க. கண்டிப்பாக இதில் எம்ப்ளாயீஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் கம்பெனி அடுத்த கட்ட ஒரு நல்ல இடத்துக்கு போகும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை அன்றைக்கும் இருந்தது, இப்போவும் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இது ஒரு மெயின் ரீசன் நான் TCSஐ வந்து இந்த ஒரு ரேஞ்சில் வந்து கன்சிடர் பண்ணது. ஸோ இது வந்து ஒரு லாங் டேர்ம் கேம் தான். ஸோ இது டேட்டா சென்டர் ப்ராஜெக்ட் எல்லாம் நாளைக்கு வந்து ஆரம்பிக்க போகிறதில்ல. ஸோ லாங் டேர்மில் இவங்க வந்து அமைப்பாங்க. அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த ஸ்டாக்கையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த கட்ட வளர்ச்சி டெஃபினட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பட் இந்த மாதிரியான டேட்டா சென்டர் அமைக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு லார்ஜ் குரூப் தான் வந்து பண்ண முடியும். உதாரணத்துக்கு டாடா, ரிலையன்ஸ், அம்பானி, பிர்லா போன்ற பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து இந்த டேட்டா சென்டர் அமைக்கிறத பற்றி வந்து யோசிக்கலாம். பட் சிறிய சிறிய நிறுவனங்கள் எல்லாம் இந்த இடத்துல நாங்கள் டேட்டா சென்டர் கம்பெனி அப்படின்ட்டு வந்தால் அதிலிருந்து நம்ம விலகி இருக்கணும். ஏன்னா மிகப்பெரிய கேபிட்டல் தேவைப்படும். ஸோ வெளியேருந்து யாராச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து உட்காந்து பார்க்கணும். ஸோ டேட்டா சென்டர் நம்ம நாட்டில் அடுத்து பெரிய அளவுக்கு வந்து பூம் ஆகக்கூடிய ஒரு பிஸ்னஸாக இருக்க போகுதுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கேர்ஃபுல்லாக வந்து பாருங்கள். அட்ராக்டிவான வாய்ப்பு கிடைக்கும்போது ஸோ இதுவன் அவன் அவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவாய்ட் பண்ணிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்க முடியாது. ஸோ ரொம்ப வந்து யோசித்து அறிவை பயன்படுத்தி ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா NTPC கிட்டேருந்து ஒரு அப்டேட். NTPC Gujarat government கூட சேர்ந்து புதுசாக வந்து நியூ எனர்ஜி வெஞ்சர் வந்து கிரியேட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. பல ப்ராஜெக்ட்ஸ் வந்து இந்த நியூ வெஞ்சர் மூலிமா நாங்கள் கிரியேட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது NTPCக்கு ஒரு நல்ல செய்தி. அடுத்தது SBI and UCO bank இன்னைக்கு ஏறினதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ ஓவரால் PSU வங்கி பங்குகள் எல்லாமே நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா south indian bank இன்னைக்கு டேயில் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. 52 வீக் ஹையை பார்த்தீங்கன்னா south indian bank இன்னைக்கு டேயில் ரீச் பண்ணியிருக்கு. ஸோ ரீசன் மேபி வந்து பிஸ்னஸ் அப்டேட்டாக இருக்கலாம். பட் நான் சவுத் இந்தியன் பேங்க்கோட பிஸ்னஸ் அப்டேட் வந்து பார்க்கல. ஸோ ரிசல்ட் வரட்டும், எப்படியும் வந்து ரிசல்ட்டை சொல்லிட்டாங்க 16ஆம் தேதி நான் நினைக்கிறேன். ஸோ 16ஆம் தேதி ரிசல்ட் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். லாஸ்ட்டாக வந்து நான் ஒரு ஷார்ட் டேர்முக்கு ஃபோக்கஸ் பண்ணது அரௌண்ட் ஒரு 31 கிட்ட வந்து விற்றேன். அதுவும் நம்ம நண்பர்களுக்கு தெரியும். ஸோ இப்போது அங்கேருந்து ஒரு கரெக்ஷனை கொடுத்து திரும்ப ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து ப்ரீவியஸ் ஹை கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த south indian bank reach ஆயிருக்கு. ஸோ ஃபர்தராக ஒரு ஏற்றம் வருமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இன்னைக்கு டேயில் south Indian bank super duper பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட 8% வரைக்கான ஒரு ஏற்றம் இன்னைக்கு நடந்திருக்கு. அடுத்தது ரிலையன்ஸ் கிட்ட இருந்து அப்டேட். ஸோ ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வெல்வெட் ஷாம்பு பற்றி ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஷேர் ரேட் பார்க்கும்போது 2 ரூபாய்க்கு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் அந்த ஒரு 180 ml 350 ml அப்படிங்கிற ஒரு புது ரேஞ்சையும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கு வந்து மற்ற நிறுவனங்கள் கூட ஒரு போட்டியை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டவுட். பட் இந்த ஷாம்பு டப்பாவை பார்க்கும்போது ஓரளவு நல்லா ஒரு லுக்கான ஒரு டப்பாவை தான் வந்து என் கண்ணுக்கு வந்து படுது. ஆனால் பெரிய அளவுக்கு வியாபாரம் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் அதே சமயத்தில் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டேர்ம் கேம் தான். ஸோ எந்த அளவுக்கு இந்த பிராண்டை ரிலையன்ஸ் நிறுவனம் ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இதோட சக்ஸஸ் அமையும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பட் இது ரிலையன்ஸ் கன்சியூமருக்கு அடுத்த கட்ட ஒரு மைல் ஸ்டோனாக வந்து பார்க்குறேன். ஸோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, HUL போன்ற பெரும் நிறுவனங்கள் கூட போட்டியை அவங்களால கொடுக்க முடியுமாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் முடியாது அப்படிங்கிறத நான் உறுதியாக நம்புகிறேன். அடுத்தது இன்வெஸ்கோ கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இன்வெஸ்கோ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய 3 இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸை டெம்பரரியாக வந்து சஸ்பெண்ட் பண்ணுறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வேலையே இதுதான். ஸோ இதே மாதிரி தான் அமெரிக்கா மார்க்கெட்டில் ஒன்ஸ் நம்ம முதலீடு பண்ணும்போது அதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மான் 100 இதெல்லாம் வந்து நம்ம பேசவே வந்து ஆரம்பித்தோம். ஸோ அந்த ஃபண்டை வந்து ஸ்டாப் பண்ணாங்க. ஸோ இப்போ அதே மாதிரி சில இன்டர்நேஷ்னல் ஃபண்டையும் வந்து இன்வெஸ்கோ ஸ்டாப் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மீடியா டெக் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. குறிப்பாக மீடியா டெக் இந்தியாவோட தலைமை அதிகாரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் சிப்பை பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து மேனுஃபேக்சர் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நடக்குமா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்பவே வந்து கம்மி. ஸோ அப்படி நடக்கிற மாதிரி இருந்தாலும் ஸோ இந்த மொபைல் சிப்பில் லேப்டாப் போன்ற சிப்கள் வந்து தயாரிக்காமல் வேறு எதாச்சும் வந்து ஒரு அப்ளிகேஷன் அந்த சின்ன சின்ன ப்ராடக்ட்டுக்கு வந்து சிப்பை வந்து தயாரிப்பாங்க. மேபி அந்த சிப்பை வந்து இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர ஹை பர்ஃபார்மன்ஸ்டு சிப்பெல்லாம் வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய செமிகண்டக்டர் கம்பெனிஸை வச்சு பண்ணுவாங்களான்னு கேட்டால் டெஃபினட்டாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா ஸோ பெரும்பாலான இந்த பெரிய பெரிய ஹைடெக் சிப்ஸ் எல்லாமே TSMCயை பேஸ் பண்ணி தான் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது சாம்சங் இருக்குது. ஸோ அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு தான் இன்டெல் வந்து இப்போது பாடாக பட்டுட்டு இருக்காங்க. ஸோ பில்லியன்ஸ் டாலர் பார்த்திங்கன்னா இன்டெல் நிறுவனம் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. அவனையெல்லாம் வந்து விட்டு போட்டு ஸோ நம்மக்கிட்ட வந்து சிப்பு தயாரிப்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா அது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமாக நான் வந்து பார்க்குறேன். சின்ன சின்ன சிப்ஸ் வந்து தயாரிக்கிறதுக்கான வாய்ப்பு வேணால் இருக்கே தவிர ஹை பர்ஃபார்மன்ஸ்டு சிப்பெல்லாம் இங்கே நம்ம நாட்டில் தயாரிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு டெக்னாலஜி எல்லாம் இல்லை. இப்போ தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு அடியை எடுத்து வச்சுருக்கோம். அதுக்குள்ளே இந்த மாதிரி நியூஸை கொடுத்து ஸோ ஏதாச்சும் இது ரிலேட்டடாக கம்பெனிஸை வந்து வாங்க வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக கூட இது இருக்கலாம். ஸோ நீங்கள் தான் வந்து அலசி ஆராயணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த இன்டெலோட 18A technology பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சாம்சங்கோட அதிக ஈல்டு கொடுக்குறதா ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஸோ சாம்சங் பார்க்கும்போது 40% ஈல்டு கொடுக்குது. இதே நம்ம இன்டெலோடது பார்க்கும்போது ஒரு 50% ஈல்டு வந்து கொடுக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் டென்சிட்டியும் வந்து கூடியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பேந்தர் லேக் டெஃபினட்டாக ஒரு சக்ஸஸை வந்து கொடுத்ததுன்னா கண்டிப்பாக அது இன்டெலோட இந்த 18Aக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஒரு மேபி மட்டும் புதுசாக ஏதாச்சும் ஒரு டீல் வந்து இவங்க வின் பண்ணிட்டாங்க, பேந்தர் லேக் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்தடுத்த நிறுவனங்கள் இன்டெலோட ஃபேப்பை யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது அந்த டைமில். ஸோ நினைக்க முடியாத அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். ரெண்டே ஒரு ஆப்ஷன் தான் நடக்கும் அப்படிங்கிறத நோக்கி நான் வந்து காத்துட்ருக்கேன். மேபி அது நடக்காமல் கூட வந்து போகலாம். ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை யோசித்து அதுக்கப்புறமா ஒரு டிசிஷனை வந்து மேக் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஊரில் இந்த மாதிரி பெரிய கம்பெனிஸ் சிப்பு தயாரிக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொன்னாங்கன்னா அது என்ன சிப் அப்படிங்கிறதெல்லாம் ஃபஸ்ட் அனாலிசிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹைடெக் சிப்ஸை வந்து நம்ம நாட்டில் தயாரிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நான் உறுதியாக வந்து சொல்லுவேன் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.